இந்த பயோ என்சைம் பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். நார்மலாக இதை வந்து ஹேண்ட் வாஷ்க்கும் யூஸ் பண்ணலாம், மிஷின் வாஷ்க்கும் யூஸ் பண்ணலாம். கையில் நம்ம துவைக்கிறதா இருந்தால் பாத்ரூமில் வந்து நம்ம ஒன் டைம் இதை அலசினாலே போதும், இதில் நுர வராதுங்கிறதுனால இது நீங்கள் அப்படியே நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா கூட இது நல்ல ரூம் ஃப்ரெஷ்னராக பயன்படும்.
இது வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இல்லைங்களா?
ட்ரெஸ் வாஷ் பண்ணிக்கலாம், Floor Clean பண்ணிக்கலாம். 2 in 1 liquid.
2 in 1 லிக்விடா.
மரச்செக்கு எண்ணெயில் பண்ண சோப் வெரைட்டிஸ் ஒரு 7 வெரைட்டிஸ் ஆஃப் சோப் பண்ணிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெயை பேஸாக வச்சு ஆவாரம் பூ, கோகனட், இந்த மாதிரி நான் 7 வெரைட்டிஸ் ஆஃப் சோப் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த ஆல்மண்ட் ஃபேஸ் பேக். இது வந்து அவ்வளோ சேஃப் அப்படின்னா நம்ம உள்ளே சாப்பிட்ற பொருளை வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ட்ரை ஸ்கின், அதுக்கப்புறம் ஆயிலி ஸ்கின்காரங்க எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். sruthi herbal Laboratories Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். அதனுடைய சில்வர் ஜூப்ளி இப்போ ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 10வது பேட்ச் தொழில் முனைவோர்கள் வந்திருக்காங்க. இந்த 10வது பேட்ச் தொழில் முனைவோர்கள்லேருந்து ரேணுகான்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். பயோ என்சைம் வச்சு சோப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. நிறைய ப்ராடக்ட் பண்ணுறாங்க அவங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி பேச வர்றாங்க, நம்ம கேட்போம்.
வணக்கம், என் பேர் Renuga from Saram home products. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு சரம் அப்படிங்கிற பிராண்ட் வந்து எதனால் அந்த நேம் வச்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய நேம்ஸ் எல்லாம் நாங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். என்னோடய பொண்ணோட பேர் வைக்கலாமா, இல்லை ஏதாவது நேச்சுரல் ரிலேட்டடான நேம்ஸ் வைக்கலாமான்னு நாங்கள் யோசிச்சுட்டே இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் சஜஸ்ட் பண்ண நேம் தான் சரம் அப்படிங்கிற நேம். சரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா மூச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ், அதாவது தொடர்ச்சி. எப்படி வந்து ஒரு மாலையை வந்து நம்ம ஒன்று ஒன்றா வச்சு அழகாக கட்டி முடிப்போமோ அதே மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் இந்த சரம் ஹோம் ப்ராடக்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணேன். எப்போ எனக்கு இந்த மாதிரி இனிஷியேஷன் எப்போ வந்துச்சு நான் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறது பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போதே, ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். வீட்டில் இருக்கும்போது கூட நான் வந்து ஒரு ட்ரெஸ் அயன் பண்ணணும்னா கூட எங்கள் அப்பா கிட்ட நான் அயன் பண்ணி அந்த காசை வந்து நான் வாங்கிக்குவேன். அந்த மாதிரி எனக்கு அந்தளவுக்கு ஏர்ன் பண்ணணுங்கிற ஆசை இருந்தது. அதனால நான் எம்பிஏ முடித்தேன். எம்பிஏ முடிச்சுட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் டேர்னிங் பாயிண்ட் மாதிரி எனக்கு ப்ரெக்னென்சியில் தான் வந்து நான் இதை டெவலப் பண்ணேன். ப்ரெக்னென்ட் டைமில் தான் நான் நல்ல நல்ல ஃபுட்டாக தேடி சாப்பிட ஆரம்பித்தேன். சிறுதானிய உணவுகள், அதுக்கப்புறம் வந்து வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துட்டு கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, நாட்டுக்கோழி முட்டை இந்த மாதிரி உணவாக அந்த தேடி ப்ரெக்னென்சியில் சாப்பிட ஆரம்பித்தேன். குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் நான் அவளுக்கும் அந்த மாதிரி நல்ல நேச்சுரல் ஃபுட்ஸாக தான் நான் பார்த்து பார்த்து கொடுத்தேன். ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம உள்ளே சாப்பிட்றது மட்டும் முக்கியம் கிடையாது, வெளியே நம்ம போடுற பொருள்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவள் ட்ரெஸ்ஸை எப்பயுமே வாயில் வச்சுட்டே இருப்பாள். அதனால தான் நான் முன்னாடி கற்றுக்கிட்ட இந்த பயோ என்சைமை நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். அது வந்து நல்லா வந்துருந்துச்சு. நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இதை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணேன். இது வந்து பயோ என்சைம், இதான் நான் ஃபஸ்ட்டு பண்ண ப்ராடக்ட். 2017 நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த பயோ என்சைமில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பயோ என்சைம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு தயிரை வந்து நம்ம ஃபெர்மெண்ட் பண்ணி நேச்சுரலாக நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணுறோம், the same process தான் இந்த பயோ என்சைம்லேயும் நடக்குது. இப்போ நம்ம பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கிருமிகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் தரையில், காற்றுல எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் சில கிருமிகள் இருக்கும். அதை வெளியேற்றுறதுக்காக நம்ம உடம்புல இருக்கிற நல்ல பாக்டீரியா வந்து கெட்ட பாக்டீரியாவை வெளியேற்றி எப்படி நம்ம பாடியை ஹெல்த்தியாக வச்சுருக்கோ, இந்த சேம் ப்ராசஸ் தான் இந்த பயோ என்சைம்லேயும் நடக்குது. கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை இதில் இருக்கிற லெமன் பீல்ஸ், அதாவது லெமனோட தோலில் இருக்கிற அந்த ப்ரோட்டீனோட என்சைம்ஸ் வந்து அதை வந்து கிருமியை வந்து மொத்தமாக அழிச்சிருது. இது வந்து நொர வராது இந்த லிக்விடில். நொர வராதுங்கிறதாட இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தரை தொடச்சிக்கலாம். தரை துடைக்கிறதுக்கும் நான் லேப் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் க்ளீனிங்கில் வந்து 98% ஜெர்ம்ஸ் கில் ஆகுதுங்கிற ரிசல்ட் எனக்கு வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம நார்மலாக இதை வந்து ஹேண்ட் வாஷ்க்கும் யூஸ் பண்ணலாம், மிஷின் வாஷ்க்கும் யூஸ் பண்ணலாம். கையில் நம்ம துவைக்கிறதா இருந்தால் பாத்ரூமில் வந்து நம்ம ஒன் டைம் இதை அலசினாலே போதும், இதில் நொர வராதுங்கிறதுனால. தனியாக வந்து இப்போ நான் சோப்பு நிறையா இருக்குது, நம்ம வழுகிரும் பாத்ரூம் அப்படிலாம் யாருமே யோசிக்க வேண்டாம். இது நீங்கள் அப்படியே நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா கூட இது நல்லா ரூம் ஃப்ரெஷ்னராக பயன்படும். இந்த துவைச்ச தண்ணியை நீங்கள் செடிக்கு ஊற்றலாம், அது நல்லா உரமாக பயன்படும். இந்த பயோ என்சைம் பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு natural preservative. Homemade shampoo, soap பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த பயோ என்சைம் வந்து ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் பண்ணலாம். இதை வாஷிங் லிக்விடாக இல்லாமல் ப்ரிசர்வேட்டிவாகவும் என்கிட்ட நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. 5 லிட்டர்ஸ் கேன்ல இருந்து 25 லிட்டர்ஸ் can வரைக்கும் நான் எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கேன். 5 இயர்ஸாக ஆர்கானிக் ஷாப்க்கு ஒயிட் லேபிளிங்கில் நான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, மரச்செக்கு எண்ணெயில் பண்ண சோப் வெரைட்டிஸ் ஒரு 7 வெரைட்டிஸ் ஆஃப் சோப் பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெயை பேஸாக வச்சு ஆவாரம் பூ, கோகனட், இந்த மாதிரி நான் 7 வெரைட்டிஸ் ஆஃப் சோப் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குங்குமாதி தைலம் எல்லாமே வந்து நம்ம மண்ணிலேருந்து எடுத்த பொருளை திரும்ப மண்ணுக்கு கொடுக்கும்போது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் இந்த எல்லா ப்ராடக்ட்ஸையும் பண்ணிகிட்ருக்கேன். இது நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியரான ஒரு ஸ்கின் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த ஆல்மண்ட் ஃபேஸ் பேக், இது வந்து அவ்வளோ சேஃப் அப்படின்னா நம்ம உள்ளே சாப்பிட்ற பொருளை வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை நான் ரெடி பண்ணியிருக்கேன்.
இது ட்ரை ஸ்கின், அதுக்கப்புறம் ஆயிலி ஸ்கின்காரங்க எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது போக பிளாஸ்டிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்னால் என்னென்ன ப்ராடக்ட் கொடுக்க முடியுமோ அதெல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், பிளாஸ்டிக் டூத் ப்ரஷ்க்கு பதிலாக இந்த பேம்பூ டூத் ப்ரஷ், இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மண்ணில் போட்டிங்கன்னா இது மக்கிரும். அதே போல் தான் பிளாஸ்டிக் கோம்புக்கு பதிலாக இந்த மாதிரி வேப்ப மரத்தில் பண்ண சீப்பு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன மூங்கிலில் பண்ண பேம்பூ பேஸ்கெட்ஸ், இது எல்லாமே நான் ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுத்துட்ருக்கேன். என்னைய இங்கே கூட்டிகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மேம். எனக்கு இந்த SHL sruthi herbal Laboratories அறிமுகப்படுத்தினது ஈஸ்வரி மேம், அவங்களுக்கு ரொம்ப thanks. அதுவும் போக நம்மள மாதிரி நிறைய ஆண்டர்பிரினர்ஸை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்க sruthi herbal Laboratory Andal மேம்க்கு ரொம்ப thanks. Thank you.
மிக சிறப்பாக பேசுனீங்க Renuga. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சோப் வெரைட்டிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நலங்கு மாவு சோப் பண்ணியிருக்காங்க, ஆவாரம் பூ சோப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறக்கே. ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாமாம்மா? உள்ள பேக் இது பண்ணியிருக்கீங்களா?
பார்க்கலாம் மேம்.
ரேப் பண்ணியிருக்குங்க பாருங்க. அழகாக இப்படி ஒரு பட்டர் பேப்பரில் ரேப் பண்ணியிருக்காங்க. நான் பிரிக்கிறத பார்த்து சாப்பிட்ருவேன்னு நினைக்காதீங்க, இது சோப்பு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அழகாக ஸ்கொயராக நல்லா பண்ணி சோப் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பயோ என்சைமில் தான் பண்ணுறீங்க இல்லையா?
Yes ma'am.
பயோ
சோப் வந்து பயோ என்சைம் இல்லை மேம், இது வாஷிங் Liquid மட்டும்தான்.
வாஷிங் Liquid மட்டும் தான் பயோ என்சைமில் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம், Yes ma'am.
இது வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இல்லைங்களா?
ட்ரெஸ் வாஷ் பண்ணிக்கலாம், Floor Clean பண்ணிக்கலாம். 2 in 1 liquid.
2 in 1 லிக்விடாக ட்ரெஸ் வாஷு இதெல்லாம் பண்ணலான்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பேக்கிங் எவ்வளோ அழகாக நல்லா பண்ணியிருக்காங்க. விருப்பப்படுறவங்க ஒயிட் லேபிளிங்கும் பண்ணி தரேன்றாங்க. அப்புறம் இப்போ வந்து இந்த வேப்ப மரத்தில் பண்ண சீப்பு வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. முதல்ல எல்லாம் பிளாஸ்டிக்கில் பண்ண சீப்பு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது இப்போ ரொம்ப ஃபேஷன் ஆகிட்டு வருது. எல்லாருடைய பேக்லேயும் இந்த வேப்ப மரத்தில் பண்ண சீப்பு இருக்கிறத நான் பார்க்குறேன். நானுமே வச்சுருக்கேன். எனிவே ரொம்ப சிறப்பாக பேசுனீங்கம்மா. ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது என்ன ப்ரஷ்மா?
இது வந்து bamboo brush ma'am.
Bamboo brush.
ஆமாம், அது வந்து நைலான் தான் மேம்.
இந்த இது என்ன?
ஆனால் நம்ம அதை தூக்கி போடும்போது இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு தூக்கி போட்டால் அது மக்கிரும்.
நைலான் தான். தூக்கி போடணும், இதை மக்கிரும். அவங்க கொஞ்சம் இயற்கையோடு சேர்ந்து பண்ணணுன்றக்காக இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட இருக்க ப்ராடக்ட் வேணும்னா அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அவங்க ஒயிட் லேபிளிங்கும் பண்ணி தரேன்றாங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம வீடியோ பார்க்குற நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, நாங்கள் ஏதாவது பண்ணணும், எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள். அந்த ஏதாவதுன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நாங்கள் முடிவு பண்ண முடியாது இல்லைங்களா? என்ன கேட்டிங்கன்னா, புதுசாக பிஸ்னஸ்குள்ளே வர்றவங்க ஆல்ரெடி இதில் பேசியிருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட வாங்கி ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் பண்ணி பழகுங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு 10 பேர் வாங்குறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக ஒரு, அதாவது அதுக்காக நான் வந்து தடை போடல. உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஐடியா, நீங்கள் ஓன் ஐடியா வச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சும்மா ஏதாவது பண்ணணுன்றக்காக பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள். இவங்க மாதிரி இருக்கன்ட்டா வாங்கி ஒரு 10%, 20%, 30, எவ்வளோ பர்சன்ட், 30% வரைக்கும் கொடுப்பீங்களா?
25 to கொடுக்குறேன்.
25 to 30% discount கொடுக்குறாங்களாம். வாங்கி ஃபுல் ப்ரைஸ்க்கு விற்று பாருங்கள். ஒரு 5000 ரூபாய் முதலீடு, 10,000 ரூபாய் முதலீடு போட்டு ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்களால் ஒரு நல்ல டேர்ன் ஓவர் பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓன் பிராண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இது என்னுடைய கருத்துங்க. Thank you.